ஆனா ஏன் வந்து உதயநிதிக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் வார்த்தை போர் பயங்கரமா போயிட்டு இருக்கு?
அதாவது உதயநிதி எல்லாம் வந்து அரசியல்ல ஒரு கத்துக்குட்டி. அவர் பாலிடிக்ஸ் பத்தி என்ன தெரியும்? இப்ப இடையில திமுக காரர்களுக்கு வந்து எந்த பண்பும் கிடையாது, கடமையும் கிடையாது, கண்ணியம் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது. அதுதான் திமுக. எப்போதும் கெட்ட வார்த்தைகள் பேசுகின்ற, எப்போதும் பெண்களை மோசமாக அணுகக்கூடிய ஒரு இயக்கம் தான் திமுக.
பிரச்சாரத்துல இதே மாதிரி படம் காட்டுறாங்களே, பாஜகவும் அதிமுகவும் ஒன்னா இருக்கு, திமுகவும் ஒன்னா இருக்கு. இதுல இரண்டு பேருக்கு யாருக்கு உண்மையிலேயே கள்ள உறவு இருக்குன்னே மக்கள் குழப்ப நிலையில இருக்காங்களோ?
இந்த கள்ள உறவு இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்து அது திமுகவுக்கு தான் தெரியும். தேர்தல் நேரத்தில் சின்னங்களை முடக்கிறது, naam thamilar சின்னத்தை முடக்க, அடுத்து இப்போ பம்பரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து அதே தான் பிசிகேவுக்கும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இது வந்து பாஜக திட்டமிட்டு செய்கின்ற ஒரு சதியாக தான்.
பாமக வந்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, நீட் விலக்கு வந்து பெறுவோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்க சொன்ன தேர்தல் அறிக்கையில அவங்க குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாம் பாஜகவிற்கு எதிரானதா பார்க்கப்படுது. அது
பொருந்தாத ஒரு கூட்டணியில போய் இந்த எலி போய் தேங்காய்க்கு ஆசைப்பட்டு போய் மாட்டிக்க தெரியுமா, அந்த மாதிரி அவர் இப்போ மாட்டியிருக்காரு.
இதுல naam thamilar கட்சி வந்து மைக் சின்னத்தை வாங்கியிருக்கிறாங்க.
naam thamilar கட்சியின் பலமா நான் பார்க்கறது என்ன அப்படின்னா, அதுல இருக்கிற இளைஞர் படை. பாஜக அதை முடக்கினாலும் அவங்களோட விவசாயியை தூக்கிட்டு போனாலும் அந்த இளைஞர் படை அவங்களோட ஐடி டீம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கனால அவங்க இந்த சின்னத்தை எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க.
கனிமொழி அவர்களை பார்க்கும் பொழுது 60 லட்சம் ரூபாய் கடன்ல இருக்கிறதா சொல்றாங்க.
கேட்குறவங்க கேனேன்னா இருந்தா எருமை ஏரோப்ளேன் ஓட்டுது, பண்ணி பாப் மியூசிக் பாடுதுங்களா திமுக காரர்கள் நிறைய இருந்தாங்க. கனிமொழிக்கு 60 லட்சம் கடன் அப்படின்னு சொன்னா
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512. Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க ஊடகவியலாளர் மற்றும் அதிமுகவை சேர்ந்த திருமதி நாச்சியாள் சுகந்தி அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேம். மேம், இப்போ நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பல்வேறு கட்சிகளும் வந்து தீவிரமா பிரச்சாரம் எடுத்திருக்கிறாங்க. அதுல குறிப்பா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் பிரச்சாரம் செய்யும் போது மக்கள் எல்லாருமே அவரை தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஐ பெரியசாமி அவர்களையும் மக்கள் வந்து முற்றுகையிட்டு இருக்கிறாங்க மகளிர் உரிமை தொகை கேட்டு. இதெல்லாம் வந்து திமுக மேல இருக்கிற அதிருப்தியை காட்டுதா?
அதில் உங்களுக்கு என்ன சந்தேகம்? மக்கள் ரொம்ப அதிருப்தியாக இருக்கனால தான் தமிழ் தங்கபாண்டியன் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு எம்பியாக இருந்தாங்க. இப்போ செகண்ட் டைம் போட்டியிடணும்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக போகிறாங்க. ட்ரிப்ளிகேனில் போனோன்னா அவங்கள வந்து மக்கள் திருப்பி அனுப்புகிறாங்க. அப்படிங்கும்போது இந்த மழை காலம் முடிஞ்சு இன்னும் ரொம்ப பெருசாக நாள் போகலை. இப்போ டிசம்பரில் வந்த அந்த மழை அப்போ வந்து இவங்க வந்து பெரிய அளவுக்கான ஒரு என்ன அலட்சியமாக இந்த அரசாங்கம் கையாண்டுச்சு. அப்போ இங்கே சென்னையை எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னையில் எந்த எம்பிஸும் எம்எல்ஏஸும் வந்து களத்தில் போய் மக்களோட மக்களாக அவங்க நிற்கலை அப்படிங்கிற அதிருப்தி எல்லாத்துக்கும் இருக்கத்தானே செய்யும். அது ட்ரிப்ளிகேன்லாம் வந்து கடற்கரையை ஒட்டிய பகுதி அப்படிங்கிறதுனால பெரிய அளவுக்கு அது பாதிக்கப்பட்டது. அப்போ இவங்க யாருமே போகலை. அது உங்கள் சேப்பாகம் சேகுவாரான்னு சொல்கின்ற உதயநிதி அவர்கள்லாம் அந்த பக்கம் போகவே இல்லை.
அவர் எம்எல்ஏ ஆனால் கொஞ்ச நாள் வந்து ரொம்ப அடிக்கடி தொகுதி பக்கம் போகிற மாதிரிலாம் படம் காட்டிட்டு இருந்தார். அப்புறம் அதுக்கப்புறம்லாம் அவர் அந்த பக்கமே போகலை. அப்படிங்கும்போது மக்கள் இந்த நேரத்தில் தானே இது பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு காரியாகணுன்னா தெரு தெருவாக வந்து ஓட்டு கேட்குறீங்க. நாங்கள் வெள்ளம் சூழ்ந்திருந்த போது நீங்கள் எங்கே போனீங்கன்றதை கண்டிப்பாக கேட்கத்தானே செய்வாங்க. அந்த காரணத்தினால வந்து இது வந்து வெறும் உங்களுக்கு ஆரம்பம் தான். இன்னும் இந்த 17ஆம் தேதி வரைக்கும், ஏப்ரல் 17 வரைக்கும் இவர்கள் எல்லாரும் தெரு தெருவா அலைவாங்கல்ல. இன்னும் பல இடங்கள்ல வந்து இதை விட பெரிய மிகப்பெரிய அவமானங்களை எல்லாம் அனைத்து திமுக எம்பி வேட்பாளர்களும் சந்திப்பாங்க. அதில் அமைச்சர்கள் போகிறாங்களா, பெரியசாமி மாதிரி, KN Nehru மாதிரி களத்துக்கு போகின்ற அமைச்சர்கள் எல்லாத்தையுமே மக்கள் வந்து ரொம்ப கடுமையாக கேள்வி கேட்பார்கள். இவர்கள் வந்து அந்த திமுக பொறுத்தளவுக்கு என்னென்னா, அமைச்சர்களும் சரி, எம்பிஸும் சரி, எம்எல்ஏஸும் சரி ரொம்ப தெனாவட்டா பதில் சொல்லுவாங்க. அது மாதிரி எங்கேயாவது தெனாவட்டா சொல்லி எங்கேயாவது அடிதடி சண்டையாகுவதற்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கு.
இந்த நிலையில அதிமுகவுடைய பிரச்சாரம் எப்படி இருக்கு மேம்?
அதிமுக இந்த மாதிரி வந்து எப்படி சொல்றது, மக்கள்கிட்ட வந்து அது இந்த மாதிரி அதீத வெறுப்பை வந்து சம்பாதித்து கொள்ளாது. அதுவும் எந்த கேண்டிடேட் இருந்தாலும் அவர் அந்த பகுதி மக்கள்கிட்ட ஒரு நல்ல உறவோடு தான் இருப்பார்கள். அப்படிங்கிற வகையில் இப்போ புது கேண்டிடேட் அந்த பகுதியில் பழக்கமில்லாத புது கேண்டிடேட் அப்படின்னாலும் ஒரு என்ன சொல்றது, மரியாதை குறைவாக அவங்க எப்போதும் நடந்து கொள்ளாதவர்கள் அப்படிங்கிறதுனால எங்கே போனாலும் அவங்களுக்கு வரவேற்பு.
இப்போ பிரச்சாரத்தை எடுக்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா ஏன் வந்து உதயநிதிக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் வார்த்தை போர் பயங்கரமா போயிட்டு இருக்கு?
அதாவது உதயநிதி எல்லாம் வந்து வாரிசு அரசியலில் ஒரு எம்எல்ஏ ஆகி அப்புறம் அமைச்சராகி உட்காந்துருக்காரு. அவங்க தாத்தாவோட செல்வாக்கால் வாரிசு அரசியலால் வந்த ஒரு ஆள். அவருக்கெல்லாம் வந்து முதல் அவர் அரசியலில் ஒரு கத்துக்குட்டி. அவர் பாலிடிக்ஸ் பற்றி என்ன தெரியும்? அரசியல் குடும்பத்திலேயே இருந்தாலும் அவர் வந்து இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து ரெட் ஜெயண்ட்டுன்னு ஒரு கம்பெனி நடத்திட்டு இருந்தார். அந்த ரெட் ஜெயண்ட்டுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சூதாட்ட கம்பெனி நடத்திட்டு இருந்தவர் அவர், சரிங்களா? அப்போ ஒரு சூதாட்ட கம்பெனி நடத்திட்டு இருந்தவர், ஒரு சினிமா கம்பெனி நடத்திட்டு இருந்தவர் திடீர்னு அரசியலுக்கு வந்து அவர்கிட்ட போய் நீங்கள் என்ன ஒரு பண்பை எதிர்பார்க்க முடியும்? அடிப்படையில் திமுக காரர்களுக்கு வந்து எந்த பண்பும் கிடையாது, கடமையும் கிடையாது, கண்ணியம் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது. அதுதான் திமுக. எந்த நல்ல பண்புகளும் இல்லாத, எப்போதும் கெட்ட வார்த்தைகள் பேசுகின்ற, எப்போதும் பெண்களை மோசமாக அணுகக்கூடிய ஒரு இயக்கம்தான் திமுக. அப்போ அதில் வந்து உதயநிதி எதை பெரிய இவர் மாதிரி பேசுவாருன்னு நினச்சிங்களா? சாமியார் மாதிரி பேசுவார், இல்லை வந்து ஒரு நல்ல பண்புள்ள மனுஷன் மாதிரி பேசுவார்னு நினச்சிங்களா? அவர்கிட்ட எந்த பண்பும் இல்லாத போது அவர் இப்படி தான் வந்து ரொம்ப இழிவாக தான் யாரையுமே, ஒரு முன்னாள் முதல்வர், எதிர்கட்சி தலைவர் அப்படிலாம் யாரையும் தராதாரம் இல்லாமல் பேசுறதுல வந்து இவங்கெல்லாம் எக்ஸ்பர்ட்ஸ். அதனால இந்த தரம் கெட்டவர்கள்ட்ட போய் நம்ம தரமான வார்த்தைகளை எதிர்பார்க்கறது தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா இந்த வார்த்தை போரையே தொடக்கி வச்சது எடப்பாடி தானே மேம்?
என்ன அவர் என்ன
ஏன்னா இப்போ என்ன சொல்லியிருந்தாருன்னா, செங்கலை வந்து ரோடு ரோடா காட்டுறதை விட பாராளுமன்றத்துல போய் காட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
இதுல
அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமா தானே உதயநிதி அவர்கள் வந்து ரிப்ளை பண்ணி.
இல்ல செங்கல்லே காட்டு, நீங்க வந்து காட்டுனீங்களா இல்லையா? செங்கல்ல காட்டி ஆட்சிக்கு வந்தீங்களா இல்லையா? இப்போ இவங்க வந்து 39 எம்பிகள் போனாங்க இல்லையா? தமிழ்நாட்டிலேருந்து 38 பேர் நீங்கள் போனீங்கல்ல, போய் என்ன செஞ்சீங்க? இங்கே வந்து உட்காந்துட்டு நாங்கள் வந்து இது பண்ணலை, எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரையில் கட்டலைன்னு நீங்கள் கூச்சல் போடுறீங்களே. என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் 38 பேர் சேர்ந்து அந்த நாடாளுமன்றத்தை இந்த பிரச்சனைக்காக முடக்கியிருக்கீங்களா? ஒரு நாள் நீங்கள் அதிமுக எம்பிக்கள் வந்து காவேரி நீர் பிரச்சனைக்காக 22 நாள் நாடாளுமன்றத்தை மொத்தமாக இயங்க விடாமல் முடக்குனாங்க. அந்த அளவுக்கெல்லாம் தில்லு இருக்கவங்க கிடையாது இவங்க. இவங்க ஒரு சுயநலவாதிகள். இந்த சுயநலவாதிகள் ஒரு நாளாவது நாடாளுமன்றத்தை முடக்கி இருந்திருக்காங்களா? அந்த இடத்துல தான் நீங்கள் வந்து செங்கலை இங்கே தூக்கி காட்டிக்கிறதுக்கு நாடாளுமன்றத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்ற கேள்வியை அவர் கேட்குறாரு. அப்போ நம்ம என்னது, நம்ம ஒன்றும் செய்யலை இல்லையா? செய்யலைங்கும் போது அது அந்த உண்மையை பேசும்போது அந்த உண்மையை எதிர்கொள்ள தைரியம் இல்லாமல் இந்த மாதிரி இழிவாக அவர் பேசிட்டு இருக்காரு.
மேம், இப்போ இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்க, அதாவது வாரிசு அரசியலா வருது, அப்படி இருக்கும்போது பணம் வந்து உதயநிதி கிட்ட நிறைய இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா கனிமொழி அவர்களை பார்க்கும் பொழுது 60 லட்சம் ரூபாய் கடன்ல இருக்கிறதா சொல்றாங்களே.
கேட்குறவங்க கேனேன்னா இருந்தா எருமை ஏரோப்ளேன் ஓட்டுது, பண்ணி பாப் மியூசிக் பாடுதுன்னா திமுக காரர்கள் நிறைய இருக்கணும். கனிமொழிக்கு 60 லட்சம் கடன் அப்படின்னு சொன்னால் அதை வந்து என்ன சொல்றது, கனிமொழியை சுற்றி இருக்கிற அவர்களுடைய நண்பர்களே முதல் இதை நம்புவாங்களா அப்படின்றது. ஏன்னா அவங்க வந்து சாராய் ஃபேக்டரி கூட வச்சுருக்காங்க, பல தொழில்கள் செய்கிறாங்க. அவங்க அம்மா வந்து ஒரு இந்த ஃபர்னிச்சர் கம்பெனியெல்லாம் அவங்க வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து கடன் இருக்குது அப்படின்னு சொல்கிறது ஒருவேளை இந்த எலெக்ஷனில் அந்த படிவங்களில் நிரூபணம் அப்படிங்கிறதுக்காக தேவையே இல்லாமல் லோன் வாங்கி வச்சு அதை சொல்லியிருந்தா கூட சொல்லியிருக்கலாம். அதுக்கான வாய்ப்பானா இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? நீங்கள் நம்புறீங்களா?
அது இந்த நேரத்தில் சொல்லக்கூடிய காரணமா என்ன பாக்குறீங்க?
அப்போ என்னன்னா அவங்க வந்து வறுமையில் இல்லை, அவங்க வந்து ஏதோ கடனாளியாக இருக்க மாதிரி, கடனாளியான நாட்டு மக்களுக்காக செலவு பண்ணாங்களா என்ன? அவங்க அவங்க சொந்த பிரச்சனைகளுக்காக தானே பண்ணாங்க. அவங்க பல தொழில்கள் செய்கிறாங்க, அந்த தொழில்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு. இந்த இதெல்லாம் என்ன அப்படின்னா, அந்த பிரதமர் மோடி வந்து ஒரு இது பண்ணுவார், நான் ஏழை தாயின் மகன், ஏழை தாயின் மகன், அவர் ஒரு படம் காட்டுவார்ல, அந்த மாதிரி ஒரு படம் காட்டுறதுல இது ஒரு செகண்ட் வெர்ஷன், அவ்வளோதான். வந்து நான் கடன் இருக்கேன், என்கிட்ட இவ்வளோ சொத்து, எத்தனை 46 கோடியோ 47 கோடியோ அஃபிஷியலாக காட்டியிருக்காங்க அவங்க. 46 கோடி சொத்து இருக்குது அப்படின்றத விட எனக்கு 46 பெருசு, 46 கோடி பெருசா, 60 லட்சம் கடன் பெருசா? அப்போ வந்து இதெல்லாம் சும்மா மக்கள்கிட்ட ஒரு அனுதாபத்தை பெறுவதற்கான ஒரு முயற்சி, அவ்வளோதான். இதெல்லாம் அதெல்லாம் அந்த காலம் நீங்கள் என்ன போய் சொன்னாலும் நம்புவாங்க. நீங்கள் இன்னைக்கு கனிமொழிக்கு 60,000 60 லட்சம் கடன் இருக்குன்னு சொன்னால் எல்லாம் சிரிச்சுட்டு போயிடுவாங்க. சரி பொய் சொல்லுங்கடா, பொருந்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
இதே மாதிரி ஏன் மேம் பிரச்சாரத்துல இதே மாதிரி படம் காட்டுறாங்களே, பாஜகவும் அதிமுகவும் ஒன்னா இருக்கு, திமுகவும் ஒன்னா இருக்கு, இதுல இரண்டு பேருக்கு யாருக்கு உண்மையிலேயே கள்ள உறவு இருக்குன்னே மக்கள் குழப்ப நிலையில இருக்காங்களோ?
இந்த கள்ள உறவு இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்து அது திமுகவுக்கு தான் தெரியும். ஏன்னா பேசிக்காகவே வந்து அவங்க எப்போதுமே ஒரு இரட்டை வேடம் போடுகிற ஒரு ஆட்கள்ல அவங்க வந்து எதுலேயுமே ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்க மாட்டாங்க.
ஆனா அவங்க உறுதியா சொல்றாங்களே அதிமுக தான் வந்து கள்ள கூட்டணியில இருக்கு அப்படின்னு.
சரி, அப்போ நீங்கள் பிரதமர் மோடியை வந்து 2 முறை உதயநிதி சந்திச்சிருக்காரு. அப்போ என்ன நல்ல உறவுல இருந்து தான் போய் சந்திச்சிங்களா? நீங்கள் வந்து தமிழ்நாட்டோட பிரச்சனைக்கு மோடியை சந்திச்சிங்களா? நீங்கள் வந்து இங்கே ஒரு விளையாட்டு போட்டி, கேலிந்தியான்னு ஒரு விளையாட்டு போட்டியை நடத்தணுங்கிறதுக்காக போய் பார்த்தீங்க. வேற என்ன பிரச்சனைங்க? தமிழ்நாட்டோட முக்கிய ஆதார பிரச்சனை, நாங்கள் நீட்டை ஒழிக்கிறதுக்காக போய் நான் பிரதமரை பார்த்தேன், இல்லைங்க காவேரியில் தண்ணி விடணுங்கிறதுக்காக நான் பிரதமரை பார்த்தேன். அப்படி ஏதாவது தமிழ்நாட்டோட மக்கள் பிரச்சனைக்காகவோ மண்ணு பிரச்சனைக்காகவோ அவர் போனாரா? இல்லை இல்லை, அவர் சொந்த பிரச்சனைக்கு போனார். அப்போ போகும்போது அவரும் அதை உடனே செஞ்சு கொடுக்குறாரு. இவர் போய் ஐயா வாங்கன்றாரு, உடனே அவர் பின்னாடியே ஓடி வர்றாரு. அப்புறம் அவர் இங்கே வரும்போது இவங்க வந்து வெள்ளைக்குடையை புடைச்சிக்கிட்டு ஓடுறாங்க. அப்படிங்கும்போது யார் வந்து உண்மையிலுமே அவங்க கூட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திமுக தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு கணக்கு எடுத்து பாருங்க, திமுக நேரடியாக பாஜகவை எத்தனை இடங்கள்ல எதிர்க்குது அப்படின்னு பாருங்க. இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. நீங்கள் நல்ல உறவுல தான் இருக்கீங்களா, கள்ள உறவுல இருக்கீங்களா?
ஆனா அப்படி பார்க்கும் பொழுது அதிமுகவும் கூட பாஜகவை அதிகமா எதிர்த்து விமர்சனம் பண்றது இல்லையே மேம்.
நீங்கள் வந்து நாங்கள் பாஜக உள்ள வந்துடக்கூடாது, பாஜக உள்ள வந்துடக்கூடாதுங்கிற கோஷத்தை ரொம்ப சத்தமாக போடுறது யார்? யார் போடுறாங்க அந்த கோஷத்தை? திமுக தானே போடுது. அது சத்தமாக நீங்கள் அந்த கோஷத்தை போட்டுட்டு இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்களா அதிமுக செய்யலைன்னு நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? நாங்கள் பாஜக உள்ளே வந்துடும், அதனால நீங்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னு அந்த இந்த மாதிரியெல்லாம் வந்து பழம் காட்டுற வேலை, பம்மாத்து வேலையெல்லாம் நீங்கள் தானே பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் வந்து பிஜேபி நிற்கிற எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரெயிட்டாக உங்களோட கேண்டிடேட்ஸ் தானே நிப்பாட்டணும். ஏன் கூட்டணி கட்சிகளோட போட்டு அவங்கள வந்து அங்கே அனுப்புறீங்க இருக்குல்ல? அப்போ நீங்கள் தான் வந்து அதை நாங்கள் பலமாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க தான் நீங்கள் அவங்கள எதிர்த்து போட்டி போடணும். அப்போ அவங்களுக்கு
இதேதான் பாஜகவுடைய பிரச்சார மேடைகள்லையும் பார்க்கும் பொழுது திமுகவை தான் அதிகமா எதிர்க்கிறாங்க. ஆனா அதிமுக பக்கம் வந்து பெரிதா வாய் திறக்கிறதே இல்லையே. மறுபடியும் அதிமுக கூட பின்னாட்களை கூட்டணி வைக்கிறதுக்காக அமைதியா இருக்காங்களோ?
அதாவது அவர் இனிமே, அதாவது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் உங்களுக்கு சொல்லிட்டாரு, இனிமேல் வந்து பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. மீடியா தான் திரும்ப திரும்ப நீங்கள் பின்னாடி கூட்டணி வச்சுக்குவீங்களா, முன்னாடி கூட்டணி வச்சுக்குவீங்களான்லாம் வந்துட்டு ஒரு தியரியை வந்து நீங்களாக தான் செட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒருவேளை வந்து 10 வருஷம் கூட்டணியில் ஆட்சியில் இல்லாத திமுக ஜெயிச்சதுக்கப்புறம் காங்கிரஸ் கழட்டி விட்டுட்டு பாஜக கூட ஏன் போகாதுன்றதை யாருமே ஏன் யோசிக்கிறது இல்லை. ஏன்னா எப்போதும் மத்தியில் கூட்டணியில் ஆட்சியில் இருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க 18 வருஷம் இருந்திருக்காங்க அப்படின்றதுனால இடையில 10 வருஷம் இல்லாமல் போயிட்டாங்க. திருப்பி வேணும் எங்களுக்கு அந்த ஆசை வருமா வராதா அவங்களுக்கு? அப்போ அதற்கான வாய்ப்புகள் அவங்கள்ட்ட தான் அதிகமாக இருக்குது.
மேம், இப்ப இவ்வளவு போட்டிகள் இடையில இரட்டை இலை சின்னத்தை வந்து முடக்கணும் அப்படின்னு ஓபிஎஸ் வந்து மனு போட்டிருக்கிறாரு, அதை பத்தி சொல்லுங்க.
ஓபிஎஸ் வந்து என்ன சொல்கிறது, துன்பப்பட்டு துயரப்பட்டு வம்பளப்பட்டு அவமானப்பட்டு நிறைய பட்டு போயிட்டார் அவர். பாஜக மேடைகள்லேயே அவர் வந்து பயங்கர மோசமாக அவமானப்படுறாரு. அப்படிங்கும்போது அவர் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவது அப்படிங்கிறது சாத்தியமில்லை. லீகலி it's not possible. சட்ட ரீதியாக அவர்களால் அதை செய்ய முடியாது. உயர்நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது.
அப்படிங்கும்போது நீங்கள் வந்து என்னென்னா எதையாவது பண்ணி பண்ண முடியுமா அப்படின்றத அவர் ட்ரை பண்ணுறாரு. அப்படி எதையாவது அவர் ட்ரை பண்ணுறதன் மூலமாக இந்த மாதிரி மலினமான விஷயங்களை அவர் செய்யறதுனால அவரோட மான மரியாதைங்கிறது சுத்தமாக காற்றுல போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு மக்கள் யாருமே அவர் சமூக மக்களே அவரை நம்புறதுக்கு தயாராக இல்லை. இவர் இந்த அளவுக்கு பாஜக கிட்ட போய் அவமானப்படணுமா, அதுக்கு பாஜக கிட்ட போகாமையே இவர் பேசாமல் வீட்டில் இருக்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு அவரு கூட இருக்கவங்களே பேசுறது. அதுதான், எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டாரு, எல்லா மானமும் போயிடுச்சு. அவங்க வந்து கடைசியில் இத்தனை தொகுதி தரேன் அத்தனை தொகுதி தரேன்ட்டு தொகுதிகளே தரல, கடைசியில் இவர் போய் சுயேட்சையாக நின்று போட்டிடுறாரு. அந்த அளவுக்கு அவர் தன்னை அவமானப்படுத்திக்கிட்டாரு. அவமானப்படுத்திக்கிட்டு நான் வந்து அதிமுக சின்னத்தை முடக்குவேன் அப்படின்னு சொன்னால் அவர் கூட சுற்றிட்டு இருக்காங்களா ஒரு 4 பேர், அவங்களே இப்போ போயிடுவாங்க வெளியே. அப்படிங்கும்போது அவர் வந்து தன்னைத்தானே அவமானப்படுத்திக்கிறதுக்காக செய்கின்ற ஒரு வேலையாக தான் இதை பார்க்க முடியும். இதன் மூலமாக அவர் இன்னும் தன்னைத்தானே ரொம்ப சிரமப்படுத்திக்கிறார், அவ்வளோதான்.
ஆனா பொதுவா பார்க்கும்போது இரட்டை இலை சின்னத்தை முடக்கிறதுன்றது அவ்வளவு சாத்தியமா?
இல்லை, லீகலி அதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. தேர்தல் ஆணையத்திட்ட போய் நீங்கள் லெட்டர் கொடுங்கன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. பட் அது லீகலாக பாசிபிள் கிடையாது.
இப்போ ஓபிஎஸ் வந்து சுயேட்சையா நிக்கிறாரு அப்படின்றத தாண்டி அந்த களத்துல இன்னும் அதிகமான 4 ஓபிஎஸ் வந்து களம் இறங்கி இருக்கிறாங்க இல்லையா, அதை பத்தி சொல்லுங்க.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா, அவ்வளோதான். இதில் போய் என்ன பதில் சொல்கிறது நீங்கள்? அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இப்ப இதே மாதிரிதான் இப்போ சின்ன பிரச்சனை அப்படின்றது பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. அதுல மதிமுகவும் சரி இல்ல விசிகவும் சரி சின்னத்திற்காக போராடிட்டு இருக்காங்க. இதுல வந்து மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் மறுக்கப்பட்டிருக்கு, விசிகேவும் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, அது ஒரு வகையில் என்னென்னா பாஜக பல இடங்கள்ல வந்து இந்த மாதிரி டார்ச்சர் கொடுக்குது. இப்போ அவங்க எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு உண்மையை பேசியாகணும். அது வந்து அவர்கள் எதிர்கட்சிகளை முடக்குவதற்கு இந்த மாதிரியான வேலைகளை, ஒன்று இடி ரெய்டு போகிறது, ஐடி ரெய்டு போகிறது, சிபிஐ அனுப்புறது, அப்புறம் இந்த தேர்தல் நேரத்தில் சின்னங்களை முடக்கிறது, அதன் மூலமாக தனக்கு வெற்றி வாய்ப்பு வரும். இப்போ naam thamilar சின்னத்தை முடக்கினாங்க, அடுத்து இப்போது பம்பரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து அட்லீஸ்ட் அவங்க வந்து ஒரு 4-5 வேட்பாளர்களையாவது அவங்க நிறுத்தி ப்ரூவ் பண்ணணும், ஒரு வேட்பாளருக்காக தர முடியாது அப்படின்னு இன்னைக்கு அவங்க ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அதே தான் விசிகேவுக்கும் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறது இது வந்து பாஜக திட்டமிட்டு செய்கின்ற ஒரு சதியாக தான் பார்க்குறேன்.
இதுல பாமக வந்து தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா?
பார்த்தேன்.
அதுல நீட் விலக்கு வந்து பெறுவோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்க சொன்ன தேர்தல் அறிக்கையில அவங்க குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாம் பாஜகவிற்கு எதிரானதா பார்க்கப்படுது. அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது அவர் என்ன சொல்றது அப்படின்னா, பொருந்தாத ஒரு கூட்டணியில போய் பொருந்தாத ஒரு இடத்துல போய் அவர் உட்காந்துட்டார். உட்காந்துட்டு உள்ளவும் வர முடியல, வெளியவும் வர முடியல. இந்த எலி போய் தேங்காய்க்கு ஆசைப்பட்டு போய் மாட்டிக்க தெரியுமா, அந்த மாதிரி அவர் இப்போ மாட்டியிருக்காரு. ஸோ அதனால் அவருக்கே தான் என்ன பண்ணுறோன்னு ஐயாவுக்கு, ராமதாஸ் ஐயாவுக்கு அது இப்படி ஒரு முடிவை எடுக்க வச்சிருச்சே காலம் அப்படின்னா அவர் ஒரு உண்மையாக ஒரு வருத்தத்தில் தான் அவர் இருப்பார். அன்புமணி அவர்கள் தன்னோட சுயநலத்துக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவை வந்து யாருமே அவருடைய கட்சியினரே அதை ரசிக்கலை, விரும்பலை. அதுதான் உண்மை. அதில் வந்து இந்த தேர்தல் அறிக்கை பாமக கொடுக்கறதெல்லாம் ஒரு காமெடியாக தான். அதை எல்லாரும் இது ஒரு சடங்கு மாதிரி, எல்லார் வீட்டையும் ஒரு குழந்தை பிறந்தா காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, இதெல்லாம் ஒரு வயசுக்குள்ளே பண்ணணும், குலசாமிக்கு போகணுங்கிறதெல்லாம் எப்படி ஒரு சடங்கோ அந்த மாதிரி இது அவங்க தேர்தல் வந்தால் இப்படி ஒரு பவுண்டட் புக்காக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது பாமகவோட சடங்கு. அந்த சடங்கை செஞ்சுட்டு போகிறாங்க. சடங்கு செய்கிறவங்கள பார்த்து நம்ம வந்து சோறு கொடுத்து சடங்குல போட்டாங்கன்னா போய் சாப்பிடுவாங்க. அதில் போய் விமர்சிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது.
இதுல naam thamilar கட்சி வந்து மைக் சின்னத்தை வாங்கியிருக்கிறாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
naam thamilar கட்சியின் பலமாக நான் பார்க்குறது என்ன அப்படின்னீங்கன்னா, அதில் இருக்கிற இளைஞர் படை. அவங்க இந்த சின்னத்தை எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க. பாஜக அதை முடக்கினாலும் அவங்களோட விவசாயத்தை தூக்கிட்டு போனாலும் அந்த இளைஞர் படை அவங்களோட ஐடி டீம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கனால அந்த மைக் அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் புரிகிற எளிய ஒரு சின்னம் தானே. அதை கொண்டு போய் அவங்க மேக்ஸிமம் சேர்க்கறதுக்கான வேலைகளை பார்ப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
மேம், இப்போ விசிகேவும் மதிமுகவும் வந்து தனி சின்னத்துல போட்டியிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மதிமுகலாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, செத்தாலும் கூட வந்து எங்களுக்கு வந்து எங்களோட பம்பரம் சின்னம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து திமுக கூட்டணியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துதா?
கூட்டணியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னீங்கன்னா, உதயசூரியன் இல்லாத வேற எந்த சின்னம் நின்னாலும் அது வந்து மக்களுக்கு உடனே புரியாது. இப்போ வந்து
உதயசூரியன் சின்னம் வந்து அதன் மேல மரியாதை இருக்கு, ஆனா அதை நாங்க எடுத்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களே.
இல்லை, இவங்க மதிமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் அவங்க கட்சியை வந்து அங்கீகாரம் வாங்கணும் அப்படிங்கிறது இந்த எலெக்ஷன் அவங்களுடைய நெருக்கடி. ஸோ அதனால அவங்களுக்கான சின்னத்தில் அவங்க போட்டிட்டு வெற்றிட்டு தான் அவங்க கட்சியவே அவங்க காப்பாற்ற முடியுங்கிற ஒரு இது சின்ன கட்சிகள் எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் அவங்க தனி சின்னத்தில் போட்டியிட மாட்டேன்றாங்க. பட் திமுகவுக்கு இருக்கிற என்ன சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயசூரியன் இல்லாத எந்த ஒரு சின்னத்துலையும் நீங்கள் போட்டிட்டீங்கனாலே அது வந்து வெற்றி வாய்ப்பை மிக நிச்சயமாக பாதிக்கும். ஸோ ஒருவேளை வந்து இன்னைக்கு பானை கிடைக்காமல் வேற சின்னம் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க விசிகேக்கு, அதே மாதிரி உங்களுக்கு பம்பரம் கிடைக்காம வேற ஒரு சின்னம் கிடைச்சது அப்படின்னா அது இருக்கிற, ஏன்னா விசிகேவுக்கும் அவங்க மதிமுகவுக்கும் naam thamilar மாதிரி இது ஒரு ஸ்ட்ராங்கான ஐடி விங்லாம் கிடையாது, பெரிய தொண்டர் படையும் கிடையாது. அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட அவ்வளோ சீக்கிரமாக சேர்க்கறது அப்படிங்கிறது அவ்வளோ தூரம் சாத்தியம் கிடையாது. நான் இது ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு அது மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கான வேலைகளை நீங்கள் ஒரு 10-15 நாளைக்குள்ளே என்ன செய்ய முடியும்? சின்னம் தானே உங்களுக்கு முக்கியம். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஓட் மிஷினை பார்க்கும்போது அங்கே மக்களுக்கு பரிச்சயமான ஒரு சின்ன, இந்த சின்னங்கிறதே எதுக்கு வைக்கிறாங்க?
அது பரிச்சயமான ஒரு சின்னம்னா வேட்பாளர் யார் வேணா இருந்துட்டு போகலாம், அந்த சின்னத்தை சார்ந்த அந்த சின்னம் இருக்குதா போட்டு போக போகிறாங்க அப்படிங்கும் போது அவர்களுக்கு பரிச்சயமான ஒரு சின்னம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வெற்றி வாய்ப்பை வந்து இழக்கிறதுக்கு இதாயிரு, நாங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. அது ஒரு பெரிய காரணம். அதனால இந்த சின்னம் அப்படிங்கிற அதனால தான் வந்து தேர்தல் ஆணையமும் இந்த மாதிரி கட்சிகளோட பலவீனங்களை பயன்படுத்தி அந்த சின்னங்களை கொடுக்க மறுக்குது. கூட்டணி கட்சிகள் அவங்களுக்கு எதிர்கூட்டணி யார் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்க முடக்கணும் அப்படிங்கிறதுல அதனால தான் அவங்க ரொம்ப குறியாக இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இது வந்து மதிமுகவுக்கும் விசிகாவுக்கும் பெரிய பின்னடைவு. இது ஒட்டுமொத்த அந்த கூட்டணியோட பலத்தையுமே இழக்க வைக்கும். தேர்தல்லாம் உங்களுக்கு வந்து எல்லாமே நம்பர்ஸ் தான், எவ்வளோ நம்பர் நீங்கள் வாங்குறீங்க, எத்தனை ஓட்டு வாங்குறீங்கன்றதை பொறுத்து தானே வெற்றி தோல்வியுமா. அப்போ சின்னம் சரியான இது வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் அவங்க பானை சின்னம் வச்சுருந்தாங்க, அதுக்கு முன்னாடி தேர்தலையும் அவங்க பானை சின்னம் வச்சுருந்துருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த தடவையும் பானை கிடைக்கல அப்படின்னா அது ரொம்ப ரிஸ்க்கு தான். 19ல் கிடைத்த பானை, 21ல் கிடைச்ச பானை அடுத்து கிடைக்கல அப்படின்னா அது அவங்களுக்கு இரண்டு பேருடைய வெற்றி வாய்ப்புமே வந்து ஒரு கேள்விக்குள்ளாகும். அதே மாதிரி திருச்சியில் வந்து, ஏன்னா திருச்சியில் ஆல்ரெடி பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களோட அவங்க கோஆர்டினேட் பண்ணி வேலை பார்க்கல. திருச்சி திமுககாரங்க துரை வைகோ இருப்பதை யாரும் விரும்பலை. அந்த தொகுதியை வந்து அங்கே காங்கிரஸ் திருநாவுக்கரசோ போட்டியிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உள்ளடி வேலையில தான் அது மதிமுகவுக்கு கொடுக்கப்பட்டது. அதான் ரியாலிட்டி. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து காங்கிரஸை விட்டுட்டு ஒருவேளை அங்கே காங்கிரஸில் திருநாவுக்கரசு இல்லாத வேற எந்த கேண்டிடேட் நிறுத்தியிருந்தாலும் காங்கிரஸ் அங்கே இருந்திருந்தால் வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து அங்கே போய் உங்களுக்கு வந்து துரை வைகோ நிப்பாட்டினீங்க, இதை நான் ஒரு பத்திரிகையாளராக சொல்கிறேன். துரை வைகோ நீங்கள் நிப்பாட்டும் போது என்னென்னா அது ஆல்ரெடி எல்லாருமே ரொம்ப இரிட்டேட் ஆயிட்டாங்க. அன்னைக்கு அவர் வந்து கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்காரு, பக்கத்தில் கே நேரும் அன்பிலும் உட்காந்து மொபைலை நோண்டிட்டு இருக்காங்க. கே நேரு வந்து யாரையோ ஒருத்தர் பயங்கரமான ஒரு கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டிட்டாரு. அது நிறைய இடங்கள்ல அந்த வீடியோ பகிரப்பட்டது. அப்படிங்கும்போது இப்போ உங்களுக்கு ஆரம்பமே சண்டையோட ஆரம்பிக்குது. நீங்கள் 17ஆம் தேதி வரைக்கும் என்ன வேலை பார்ப்பீங்க? ஓகே, அப்போங்கும்போது அது வந்து திருச்சியில் திமுக கூட்டணியோட தோல்வி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டு விட்டது. விழுப்புரம் அண்டு சிதம்பரம் இந்த இரண்டு இடங்கள்ல வந்து அது மிக நிச்சயமாக போன முறை திருமாவர்களுடைய ரிசல்ட்டே மிட் நைட்டுக்கு மேலே தான், அதுக்கப்புறம் தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதனால் இந்த முறை வந்து அதை விடவும் மிகப்பெரிய சிக்கல் இருக்கும். ஏன்னா திமுக கூட்டணியில் என்ன பிரச்சனை அப்படின்னீங்கன்னா, இவங்க ஒரு ஜாதி வெறியர்கள் திமுக காரர்கள், சரிங்களா? விசிகக்காரங்களை வந்து நீ இந்த பக்கம் வராத, நீங்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது நான் அந்த பக்கம் வராத, இப்படி பிரித்து பிரித்து தான் வேலை பார்ப்பாங்க அவங்க.
இது சேரிக்குள்ளெல்லாம் நீ போ, ஊருக்குள்ளே நீ வராத, இப்படிலாம் விரட்டி விடுவாங்க. அந்த பிரச்சனை ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி எப்போதும் அதிமுகக்குள்ளே அப்படி அதிமுக வந்து உங்களுக்கு வந்து பட்டியலின கட்சிகளோடு சேர்ந்து வேலை செய்யும்போது அந்த மாதிரியான ஒரு டிஃப்ரென்ஸை காட்டவே மாட்டாங்க. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் வேலை பார்ப்பாங்க. ஆனால் இவங்க வந்து எப்பயுமே பிரிச்சிருவாங்க. இப்போ போன எலெக்ஷன்லையுமே 2019லயே நிறைய இடங்கள்ல விசிகேவோட கொடிகள் அறுத்தெறியப்பட்டன. ரொம்ப ரிஸ்கான ஏரியா தான் சிதம்பரம். அப்படிங்கும்போது இந்த தடவை மிகப்பெரிய ஒரு இழுபறி இருக்கத்தான் செய்யும். அது விழுப்புரம், சிதம்பரம், திருச்சி இதில் வந்து எதுவுமே பிரைட்டாக இல்லை. திமுக கூட்டணி வெற்றிகளுக்கான வாய்ப்பு ரொம்ப மங்கி தான் இருக்குது. திருச்சி டெஃபினட்டாக போயிடும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
தேர்தல் அதிகாரிகள் வாகன சோதனை ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றம் எழுது, அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ சங்கரன் கோயில் பக்கத்தில் ஏதோ இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. திமுக கொடியோட போன காரை வந்து அவங்க அனுமதிச்சிருக்காங்க கொடியோட போகிறது. எல்லா தேர்தல் விதிமுறைகளையும் அது மீறி போயிருக்கு. அதை அவங்க அதை அப்படியே அனுமதிச்சிருக்காங்க பிடிஓ அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பொதுவாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே இந்த அரசு அலுவலர்களில் ஒரு செட்டு வந்து டிஎம்கேவை ரொம்ப ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு திமுக என்ன திருப்பி பரிசீலிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் வந்து வேணும்பாங்க, இவங்க அதை தரவே மாட்டாங்க. அவங்களோட அடிமடியிலேயே இவங்க கை வைப்பாங்க. இருந்தபோது இந்த அரசு அதிகாரிகள்ல எல்லாரும் சொல்ல முடியாது, இந்த மாதிரி இந்த வீடியோ மாதிரி 1-2 பேர் வந்து டிஎம்கேவை ரொம்ப கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ண ஒரு வீடியோவாக தான் அவங்க இருப்பாங்க. தேர்தல் ஆணையத்தில் உங்களை மாதிரி மீடியா ரிப்போர்ட் பண்ணினா அவங்க மேலே நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதாவது நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி அதிகாரிகள் பொதுவாக வந்து பெருசாக குற்றம் செய்கிறவனை எல்லாம் விட்டுருவாங்க. இந்த நைட்டு 10 மணி ஆனோடனே டிராஃபிக் போலீஸ் வந்து ஊது ஊதுன்னு சொல்லிட்டு சின்ன பசங்களெல்லாம் பிடிச்சி டார்ச்சர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தாலே இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து பாரபட்சமாக நடந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு காமனான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் வந்து இந்த தேர்தல் விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்ததுக்கு பிறகு நீங்கள் 10,000 ரூபாய் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட முடியுமா? உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சு அதுக்கு ப்ரூஃப் கொடுங்க, அதை கொடுங்கன்னு சொல்லி அது மாதிரி எல்லா நம்மள மாதிரி சாதாரண மனிதர்களை வந்து இவங்க ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி திமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சியை ஆளும் கட்சியாக இருப்பதனால அதை கண்மூடித்தனமாக அவங்க ஆதரிக்க செய்வாங்க. இது உண்மையிலுமே கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். அது எலெக்ஷன் கமிஷன் அந்த உரிய வீடியோ மீது நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். வேற என்ன பண்ண முடியும்?
இதுவரை எங்களோட இணைஞ்சிருந்த பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.